SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட கிடாரி கன்றோடு இருக்கக்கூடிய ஒரு வளமான ஒரு கருப்பு சட்டை HF மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. அதாவது முந்த நாள் நள்ளிரவு 12 மணிக்கு அழகான ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தாயை போல் ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த வீடியோ நமக்கு வந்து நேற்றுக்கே வந்தது, போதிய நேரம் இல்லாதனால நேற்றுக்கு போட முடியல, அதனால் இன்றைக்கி போடுறேங்க. மாடு சீம்பால் கறந்ததுக்கு அப்புறம் தான் வீடியோ எடுத்தோம் அப்படின்றாங்க. அதாவது நள்ளிரவு கண்ணு ஈன மாடு சீம்பால்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தோம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்ல பை வாங்கின மாடுங்க. அதே மாதிரி மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 17 முதல் 18 லிட்டர் கறவை கேரண்டியோடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மூன்றாணியத்துக்கு அழகான கிடாரி கன்று இருக்குது. நல்ல ஒரு வளமான HF மாடு, 17லேருந்து 18 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம். மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பிலே இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்றாங்க. அவங்களே வண்டி வச்சுருக்காங்க. வண்டி வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இல்லாட்டி மாடு கண்ணு இணைச்சுவா நான் நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கிறனால நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 76,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின்னை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவர் கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நன்றி.